நிறைய செடி வாங்கிட்டோம், தொட்டி பார்த்திங்கன்னா செடியை விட விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பாட் கரெக்டாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக தொட்டி வந்து வாங்கிக்கலாம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவருமே வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே பேசியிருப்பார். அது கண்டிப்பாக வந்து இந்த ப்ரைஸு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம்.
MS nursery garden Karasangal sir. இது வந்து எல்லாமே ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கோம் சார். க்ரோ பேக் முதல் கொண்டு, பாட் முதல் கொண்டு, ஃபெர்டிலைசர் முதல் கொண்டு, சீட்ஸ் முதல் கொண்டு, சீட்ஸ் எல்லாம் ஆர்கானிக் சீட்ஸ் சார், நாட்டு விதைகள் தான் பண்ணிட்டு இருக்கோம் சார். இது எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு தேவையானது சார். எல்லாமே விவசாயிகளுக்கு எல்லாமே தேவையானது. விவசாய பொருட்கள் தான் நிறைய இருக்குது சார் இங்கே. அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ஆர்கானிக்கில் பண்ணிட்டு இருக்கேன் சார். க்ரோ பேக் பார்த்தாலும் உங்கள் ஆர்கானிக்கில் பண்ணிட்டு இருக்கேன் சார். எதுவும் மக்காதுன்னு கொள்ளாதுன்னு 5 இயர்ஸ் வாரண்டியாக இருக்கும் சார். எல்லாமே வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் கிடைக்கும் சார். காலையில் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து ஈவினிங் வந்துட்டு ஒரு 6 மணி வரைக்கும் இருக்கும் சார். மண்டே மட்டும் ஹாலிடே சார் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தா பாட்டிங் மிக்ஸ் கிடைக்கும், வெர்மி கம்போஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரங்கள் சார். இது வந்து கிலோ வந்து ஒரு 10 ருபீஸில் கிடைக்கும் சார் உங்களுக்கு. கோகோபீட் கிடைக்கும் உங்களுக்கு. க்ரோ பேக்கில் வந்து எல்லா சைஸ்லையும் நம்மளே தச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். நமக்கு பாரம்பரிய நாட்டு விதைகள் எல்லாமே கிடைக்கும் சார் உங்களுக்கு. பாட்டில் வந்து ஒரு 6 இன்ச்சில் வந்து ஒரு 26 இன்ச்சஸ் வரைக்கும் கிடைக்கும் சார் உங்களுக்கு. எல்லாமே பாட் அவைலபிள் உங்களுக்கு. க்ரோ பேக் வந்து பார்த்தீங்கன்னா 9x9லேருந்து வந்துட்டு 26 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் சார் உங்களுக்கு. அது மாதிரி வந்து வேப்ப புண்ணாக்கு கிடைக்கும் சார். ஃபிஷ் அமிலம் கிடைக்கும், பஞ்சகாவியா கிடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி வந்துட்டு அசோஸ்பைரில்லம், ரைசோபியம், சூடோமோனஸ், டைகோடர்மா விரிடிகள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரேயர் கிடைக்கும். 1 லிட்ரு, 5 லிட்ரு, 10 லிட்ரு அவைலபிளாக இருக்குது சார் உங்களுக்கு. கார்டன் டூல்ஸ் எல்லாமே கிடைக்கும் சார் உங்களுக்கு. லக்கி பேம்பு வாஸ்து மூங்கில் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கும் சார் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு பயோ மிக்சர்னு ஒன்று இருக்குது சார். அது நம்மகிட்ட கிடைக்குங்க. ஆர்கானிக்கில் என்னென்ன பொருட்கள் இருக்குதோ விவசாயிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் சார். இது வண்டலூர் வாலாஜாபாத் ரோட்டில் வந்துட்டு கரசங்கால்ன்ற ஒரு வில்லேஜில் மெயின் ரோட்டில் இருக்குது சார் உங்களுக்கு. ஓகே, நன்றிங்க சார்.
அனைத்தும் வந்து ஹோல்சேல் விலையில் கிடைக்குது.
கிடைக்குது சார்.
ஓகே.
Okay sir.
கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி சிறு வியாபாரிகளுக்கு support பண்ணணும். இவங்கள வந்து நம்ம தான் வளர்த்து விடணும். நீங்களும் வந்து இங்கே வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்குங்க. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, ரேட்டும் ரொம்ப சீப்பாக ஹோல்சேல் ப்ரைஸில் இருக்குது. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல்லையே கேளுங்க.
நிறைய தோட்டமாக வாங்கி பண்ணிகிட்டே இருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்கெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து நிறைய மரக்கன்றுகள், செடி கிடைக்குது, தொட்டி கிடைக்குது, அந்த வேட்டைக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே செங்கல்பட்டில் ஈஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டன் இருக்குது. அங்கே வந்து மரக்கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிகள் வந்து கிடைக்குது. பிரண்டை, வல்லாரை, அதுவும் இல்லாமல் நம்ம ஆயிலுக்கு கேசவர்தினி எப்பவுமே டஃப் கொடுப்பா. இப்போ பனிக்காலமாக அதனால கேசவர்தினி வந்து பூக்கிறது நிறைய ஆர்டர் வர்றதுனால பூ நிறைய தேவைப்படுது. ஸோ அதுவுமே இங்கே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 6 மந்த் கழித்து நல்லா அப்படியே செழித்து நிறைய பூ கிடைக்கும். அதனால வந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈஷா கார்டன் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் இந்த லொக்கேஷன் வேணும், ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை இது போல் நிறைய விஷயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி support பண்ணுங்கள். பை.